சூர்யா நடித்த கங்குவா படத்தின் அப்டேட் சில மாதங்களாக வரவில்லை அப்படின்னு சொல்லியும், அதற்கு பிறகு ஆரம்பித்த சூர்யா நாற்பத்தி நான்கு படத்தினுடைய அப்டேட் கூட அவ்வப்போது வந்து கொண்டிருக்கும் நிலையில கங்குவா படத்தின் அப்டேட் வராமல் இருக்கிறது ரசிகர்களுக்கு அதிருப்தி ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு ஏற்கனவே பார்த்தோம். இந்த நிலையில நேற்று திடீரென்னு கங்குவா படத்தின் ரிலீஸ் தேதி குறித்த அப்டேட் வந்ததற்கு ஜோதிகா தான் காரணம் அப்படின்னு சொல்லி கூறுறது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. கடந்த சில நாட்களுக்கு முன் அப்டேட் கொடுக்க முடியாவிட்டால், சொன்ன தேதியில் படத்தை வெளியிட முடியாவிட்டால் எதற்காக படம் எடுக்கிறீங்க, எங்கள் சூர்யா அண்ணனை விட்டு விடுங்க என்று சூர்யா ரசிகர்கள் வெளியிட்ட போஸ்டர் தான் சூர்யாவை பெரும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கிறதாக சொல்லப்படுது. எதிர்காலத்துல ரசிகர்களை வைத்து பல்வேறு திட்டங்கள் வைத்திருக்கிற சூர்யா ரசிகர்களை பகைத்துக் கொள்ளக்கூடாது அப்படின்ற முடிவுக்கு வந்திருக்கிறதால ஒரு தரமான அப்டேட்டை வெளியிடலாம் அப்படின்னு சொல்லி திட்டமிட்ட போதுதான் ஜோதிகா சின்ன சின்ன அப்டேட் எல்லாம் வேணாம், ஒரேடியாக ரிலீஸ் தேதியை அறிவிச்சு விடுங்க அப்படின்னு கூறியதாக தெரிகிறது. அதற்கு பிறகு ரிலீஸ் தேதி அக்டோபர் பத்து அப்படின்னு சொல்லி முடிவு செய்த போது ரஜினியின் வேட்டையன் படமும் அதே தேதியில் வருகிறது அப்படின்னு சொல்லி சூர்யா மற்றும் அவரது குடும்பத்தினர் ஆலோசனை செய்ததாகவும், அப்போது நீண்ட விடுமுறை நாள் என்பதால் அதை மிஸ் செய்ய வேண்டாம், நமது படமும் மாஸ் படம் தான், எனவே தைரியமாக ரஜினியுடன் மோதலாம் அப்படின்னு சொல்லி ஜோதிகா ஆலோசனை கூறியதாகவும், அதற்கு பிறகு நேற்று அதிகாரப்பூர்வமாக ரிலீஸ் தேதி அறிவிக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. மேலும் இனிமேல் விஜய்க்கு போட்டி, அஜித்துக்கு போட்டி என்பதெல்லாம் வேண்டாம், நேரடியாக நாம் ரஜினிக்கு போட்டியாளர் என்பதை ரசிகர்களுக்கு உணர்த்துவோம் அப்படின்னு சொல்லி ஜோதிகா சொன்ன பிளானை சூர்யாவும் ஏற்றுக்கொண்டதால நேற்று அதிரடியா ரிலீஸ் தேதி அறிவிக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது.